தற்போது உடனுக்குடன் நேரலையில் திருவண்ணாமலை ஆரணியில் வீட்டுமனை பட்டா வழங்காததை கண்டித்து திருநங்கைகள் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவமரியாதையாக பேசியதாக கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு முழக்கமிட்டும் ஒப்பாரி வைத்தும் திருநங்கைகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். 20 ஆண்டு காலமாக வசித்து வரும் தங்களை விளம்பர திமுக அரசு ஏமாற்றுவதாக திருநங்கைகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அசோக் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் அசோக், வீட்டு மனை பட்டா வழங்க கோரி ஏராளமான திருநங்கைகள் தற்பொழுது சாலையில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவருடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக தமிழக அரசை கண்டித்து திருநங்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆரணியில் 20 ஆண்டு காலமாக திருநங்கைகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்காததை கண்டித்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் திருநங்கைகள் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி சுற்று வட்டாரத்தில் பாத்தீங்கன்னா சுமார் 70க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் வசித்து வருகின்றனர். தங்களுக்கு வீடுகளை வாடகைக்கு யாரும் தர மறுக்கின்றனர். அதனால் எங்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டும் என்று வழங்கக்கோரி பல முறை வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் பல முறை மனு அளித்தும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என்று அவர்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். இதனால ஒன்று திரண்ட திருநங்கைகள் ஆரணி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட ஆரணி நகர காவல்துறையினருக்கும் திருநங்கைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது திருநங்கைகளை அவமரியாதையாக பேசியதாக கூறி வட்டாட்சியர் அலுவலகம் அருகே உள்ள நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பியும் ஒப்பாரி வைத்தும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பிரச்சனை தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் அரசு அதிகாரிகள், அதாவது பாத்தீங்கன்னா வட்டாட்சியர் செவி சாய்க்காததால் ஆத்திரமடைந்த திருநங்கைகள் ஆரணி பழைய பேருந்து நிலையம் அருகே சென்று திடீரென 70க்கும் மேற்பட்டோர் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் வந்து பாத்தீங்கன்னா ஆரணி பகுதியில் மிகவும் பரபரப்பு ஏற்பட்டு வருகின்றது. உடனடியாக திருநங்கைகளுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கவில்லை என்றால் தமிழக அரசை கண்டித்து தங்களது உயிர்களை மாய்த்துக் கொள்வதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி அசோக்.